பேசிய ஒரு அதிகாரி தெரிவித்த தகவல் என்னவென்றால், நீங்கள் கரெக்டாக அந்த ஆம்ஸ்ட்ராங் மர்டர் நடந்தப்போ நீங்கள் ஜெயிலில் இருந்தீங்க, அதற்கு பிறகும் நீங்கள் அடிக்க ஜெயிலுக்கு போய்ட்டு இப்போ தான் வந்து செட்டில் ஆயிருக்கீங்க. ஸோ சில விஷயங்களை யாரிடம் பகிர்ந்து கொள்வது, எப்படி இதை வெளியே கொண்டு வருவது என்று எங்களுக்கு புதிராக இருந்தது. சரி, இது வராது என்ற நினைப்பில் இருந்தோம். இப்போது நீங்கள் வந்து விட்டீர்கள், ஒரு தகவலை சொல்கிறேன், நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு சொன்னார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கிறது என்று அந்த அதிகாரி சொன்னார். சார், எப்படி சார் சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டேன். இது போல் நேற்று நீங்கள் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டீங்க இல்லையா, அந்த பிஎஸ்பியோட தற்போதைய தலைவர் திரு ஆனந்தன் என்பவர் வீடியோவே போட்டிருக்காரு அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்க. சரி, அது அரசியல் ரீதியாக சொல்கிறாங்க, நேர்காணல் கொடுத்துருக்காருன்னு சொன்னீங்க.
நேர்காணல் கொடுத்திருந்தாரு சார்.
சரி, அது அரசியல் ரீதியாக அவங்க சொல்லியிருக்கலாம் என்று நான் நினைத்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த அதிகாரி சொன்னார், நான் ஒரு மாதம் இப்போ கடைசியாக சிறைக்கு போயிருந்தேன் இல்லை, புழல் சிறையில் தானே இருந்தேன். புழல் சிறையில் தண்டனை சிறையில் இருந்தேன். புழல் 2 தான் ரிமாண்ட் பிரிசனு, புழல் 1 தண்டனை சிறை. தண்டனை சிறையில் என்ன வச்சுருந்தாங்க, நான் இருந்த அதே உயர் பாதுகாப்பு பிரிவில் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவர்களை வைத்திருந்தார்கள். அவர்களை தனியாக அடைச்சி வச்சுருப்பாங்க. நான் அந்த பிளாக்லேயே இருந்தாலும் சந்தித்து பேச முடியாது. ஆனால் வழக்கறிஞரை சந்திப்பதற்கு போகும்போது அவங்களுக்கும் வழக்கறிஞர் பார்க்கறதுக்கு வழக்கறிஞர்கள் வருவாங்களா அவங்கள பார்க்கறதுக்கு, அப்போது ஒன்றாக தான் செல்வோம். அங்கே போய் வழக்கறிஞர் ஒரு ரூமில் தானே எல்லாரும் உட்காந்து பார்க்கணும். அப்போது அவர்கள் அண்ணன் இந்த மாதிரி செல்வபெருந்தகைக்கு தொடர்பு இருக்கணும்னா, நான் அப்போது இருந்த மனநிலையில் சீரியஸாக எடுத்துக்கல, இவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதோ போட்டு உருட்டுறாங்கன்னு தான் நான் உள்ளபடியே நினைத்தேன் நான். அது நேற்று நீங்கள் நிகழ்ச்சியில் ஆனந்தன் இது மாதிரி சொல்லி நான் அதுக்கு முன்னாடி கேள்விப்படல, அந்த நேர்காணல் நான் பார்க்கல.
இல்லை, ஆக்சுவலாக நடுவுலேயே வந்து ஒரு நியூஸ் வந்து இந்த மாதிரி வந்தது. வந்து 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 அந்த நியூஸ் அப்படியே அமுங்கிடுச்சு. அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே வந்துச்சு அந்த நியூஸ்.
அப்போது நான் இந்த சொல்லல, நேற்று நீங்கள் சொன்னது இரவு அந்த அதிகாரி பேசியது எல்லாத்தையும் கொராபரேட் பண்ணி பார்த்தா டேலி ஆகுது. அவர் தான் போய் ஆள் நியமித்து 30 பேரை கைது பண்ணி போட்டிருக்காங்க. ஆளை நியமித்து நீங்கள் போய் அவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லுங்கன்னு சொன்னார்னு சொல்ல, ஆனால் அவருக்கு நாலேஜ் இருந்திருக்கு, தொடர்பு இருக்கிறது. ரயில்வே ஸ்கிராப் எடுத்து ஒரு ரவுடி, இந்த ஸ்கிராப் இந்த பிஸ்னஸ் எல்லாம் அந்த கட்ட பஞ்சாயத்து ரவுடித்தனம் செய்பவர்கள் தான் செய்து கொண்டிருப்பார்கள். ரயில்வே ஸ்கிராப் பிஸ்னஸில் ஒருவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் மர்டர் ஆகிறார். அந்த மர்டரை செஞ்சது நாகேந்திரன். அந்த மர்டர் நடந்து முடிந்த பிறகு அந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் நாகேந்திரனின் மகன் திரு அஸ்வத்தாமன் அவர்கள், அவர் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றவாளி. திரு அஸ்வத்தாமன் கைக்கு அந்த ரயில்வே ஸ்கிராப் பிஸ்னஸ்னால் க்ரோர்ஸு, ஸ்கிராப்னு நீங்கள் நினைக்காதீங்க, ரயில்வே ஸ்கிராப்பு க்ரோர்ஸு அவருக்கு போகுது. ஸ்கிராப் பிஸ்னஸை அஸ்வத்தாமன் பண்ணுறாரு. அந்த ஸ்கிராப்பை கொண்டு போய் சேர்ப்பதற்கு லாரிகள் தேவைப்படும் அல்லவா, அந்த லாரிகளை சப்ளை பண்ணுறது செல்வபெருந்தகை நடத்தும் ஏஎஸ்பி லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனம். நேற்று அந்த நிறுவனத்துக்கான விரிவாக்கத்தை சொன்னேன், அக்ஷயா செல்வ பெருந்தகை. ஸோ இப்போது நான் சொன்னது போல் செல்வ பெருந்தகை தான் இதுக்கு நேரடியாக உத்தரவிட்டார்னு நான் சொல்லலை. ஆனால் அஸ்வத்தாமனோடு தொழில் ரீதியான உறவு இருக்குல்ல, குறைந்தபட்சம் சாட்சியாகவாவது திரு செல்வ பெருந்தகை அவர்களை விசாரித்திருக்க வேண்டுமா இல்லையா? சாட்சியாவது இந்த மர்டர் நடந்திருக்கு, உங்களுக்கு இதை பற்றி என்ன தெரியும்னு விசாரித்திருக்க வேண்டும். ஆனால் சாட்சியாக கூட அவர் விசாரிக்கப்படவில்லை. ஒன்று.